நம்ம செய்யக்கூடிய வேலை மனுஷன் கவனிக்கிறாங்களோ இல்லையோ, வீட்டுக்காரங்க கவனிக்கிறாங்களோ இல்லையோ, மேலே கடவுள் ஒரு ஆள் கவனிச்சிட்டு இருக்காரு. நம்ம வாங்குகிற சம்பளத்துக்கு உண்மையான ஒரு உழைப்பாக இருக்கணும். நம்ம அந்த உழைப்பு தான் நானும் என்னோட கூட இருக்கிறதும் பார்த்துட்ருக்கோம். அதுக்கு மேலே விட்டதெல்லாம் கடவுள் விட்ட வழி, அவர் பாதையிலே போயிடுவோம்னு சொல்லிட்டு காலையில் போனோன்னு முத வேலை பார்த்தீங்கன்னா தண்ணி நனைக்கிறது தான். ஏன்னா சாயங்காலமும் அதுக்குள்ளே நேரம் கிடைக்காது. காலையில் ஒரு நேரம் நல்லா குளிர நனைக்கணும். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரங்களே இந்த வேலையை செய்வாங்க. சில வீட்டில் நம்ம செய்து தான் ஆகணும். ஏன்னா தச்சு வேலை உடம்புடி நம்ம தான் செய்தாகணும். இந்த பையன் பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டு போட்ட இடத்துல மேலே கையெல்லாம் வச்சு அழுக்கு தொளி ஆயிடுச்சு. பழைய புதிய இந்த வீடு செவரு பார்த்தீங்கன்னா அந்த செவரோட ஒட்டின இடம்லாம் ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதனால் கழுவி சுத்தம் பண்ண சொல்லிடுவோம். நம்ம இப்படி தான் ஒவ்வொரு வேலையும் துல்லியமாக அழகாக பார்த்துட்ருக்கோம். வெளியே பார்த்தா இந்த வேலையில் நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் உள்ளுக்குள்ளே எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும், வலிகள் இருக்குன்னு கூட 24 மணி நேரம் நின்று பார்க்கணும். வெயிலா மழையா வேலைக்காரனு கூட நின்று பார்க்கணும். அப்போ தான் அந்த கஷ்டங்கள் என்னன்னு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா சோபாலுக்கு அடியில் அது ஒரு லைட்டாக ஒரு கேப்பு கிடக்கு பார்த்தீங்களா, அதை அடைக்கணும் அடைக்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அவங்க கேட்கவே இல்லை. ஆனால் கடைசியில் ஒரு வழியாக சம்மதிச்சிட்டாங்க. காரணம், இந்த கேப்பு அடைக்காமல் இருந்தால் என்ன ஆகும்னா ஒரு 2-3 இன்ச்சு கேப்பு தான் இருக்கும். அந்த கேப்பு உள்ள துறப்பை போடலாம், போடலாம், ஏதாவது யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டே இருந்தாங்க. கடைசியில் ஒரு வழியாக நாங்கள் சொன்னதை கேட்டு சம்மதிச்சிட்டாங்க. மிகவும் சந்தோஷம். ஏன்னா அந்த அடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் கேப் இருக்கும், அதுக்குள்ளே எவ்வளோ ஏதாவது ஊர் ஒன்று போய் இருக்கும், நம்ம கவனிக்க மாட்டோம். ஒரு வழியாக சம்மதிச்சிட்டாங்க. அடைச்சி நம்ம எடுத்த கூட தான் வேலையில் நிம்மதி. இப்போ இந்த இடம் தர காங்கிரீட்டு போட போகிறோம். அதுக்காக செத்தி லெவல் பண்ணிகிட்ருக்கோம். லெவல் பண்ணிட்டுருக்கோன்னா இது வந்து 1.5 அடி ஹைட்டுக்கு 2 அடி ஹைட்டு உள்ளே வரும் அந்த இடம் வந்துட்டு. ஆனால் போட்ட மண் தான், தண்ணியெல்லாம் ஊற்றி இடிக்கணும்னு உள்ள விஷயம் கிடையாது. காரணம் என்னென்னா மண் நல்லா மழை நனைஞ்சு குழு குழுன்னு கொண்டு போட்டுட்டோம். உள்ள ஃபுல்லாக நனைஞ்சு ஈரமாக இருக்கிறதுனால பெரிய விஷயம் இல்லை. இருந்தாலுமே செய்ய வேலை திருப்தியாக இருக்கணும். 4 டைல்ஸு போட்ட பிறகு அந்த இடத்துல தாழுது, வேறு பிரச்சனை வருது. அந்த மாதிரி பிரச்சனை வந்தால் நமக்கு வேலையில் பயங்கர ஒரு இடியாக போயிடும். அதனால் அழகாக செத்து எடுத்து லெவல் பண்ணி நீட்டாக இடித்து தான் காங்கிரீட்டு போட்டிருக்கோம். அதுவும் 3 இன்ச்சு கனம், முதல்ல தீர்மானிச்சு 2 இன்ச்சு கனம், பிறகு 3 இன்ச்சு கனம் வச்சு அழகாக காங்கிரீட்டு போட்டோம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த சோபாவில் அடியில் பார்த்தீங்கன்னா அந்த கேப்பு பார்த்தீங்களா, அந்த கேப்பை வந்துட்டு நீட்டாக அடைச்சி ஃபில் பண்ணி விட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்களா இந்த இடம் எப்படி இருக்குது. நம்ம மனசுக்குள்ளே நினைக்கிறது மாதிரி ஒரு வேலை வந்தாலே மிகவும் சந்தோஷமான காரியம்தான். ஏன்னா அதில் தான் ஒரு மன மகிழ்ச்சியே இருக்குது. காரணம், நம்ம சொன்னதை அவங்க புரிந்து கொள்ள கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான் உண்டு. தம்பி பார்த்தீங்கன்னா பீகார் தம்பி என்ன செய்யான், எல்லாம் செத்தி லெவல் பண்ணிட்டு இருக்கான். மண் மேடு பள்ளம் எல்லாம் நீட்டாக செத்தி லெவல் பண்ணி மாலெல்லாம் வச்சு ஒழுங்காக காங்கிரீட் போட்டால் தான் நம்ம டைல்ஸுக்கார அண்ணன் வரும்போது நம்மளை எந்த குறையும் சொல்லாமல் நீட்டாக போட்டுட்டு போவார். இல்லைன்னா அதுலேயும் ஒரு பிரச்சனை வந்துடும். அதனால் பார்த்து பார்த்து கவனமாக தான் நம்ம ஒவ்வொரு வேலையும் பார்த்துருக்கோம். செவரு சைட்லையும் அப்படி இதுன்னு கேட்காதீங்க. ஏன்னா செவரு ஃபுல்லாக டைல் ஒட்ட வேண்டியது. அதனால் இந்த செவரெல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம தேப்பரை சுற்றி தான் விட்டுருக்கோம். செவரு எல்லாமே சைட்லையும் டைல்ஸ் வரும், கீழே தரையும் டைல்ஸ் தான். அதனால் அந்த மாதிரிப்பட்ட வேலைக்கு தான் ரெடி பண்ணி விட்டுருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராந்தி பத்தனம்திட்டா பகுதியில் தான். ராந்தி இந்த பகுதியில் வேலை பார்த்துட்ருக்கோம். அருமையாக அந்த காங்கிரீட்லாம் போட்டு அந்த வேலையெல்லாம் செய்து முடிச்சிட்டோம்.